Hi friends, welcome to K P Cook Show. இன்றைக்கி நம்ம பச்சை பட்டாணி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் பொரிய விட்டுறலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கிரேவியாக கூட நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம், நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம அதையும் கலந்து விட்டுறலாம். இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. அதை வந்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போனோடனே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள். நீங்கள் குழம்பு மிளகாய் இருந்த இருந்தால் அந்த தூள் கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ட உடனே நம்ம பட்டாணி சேர்க்கணும். நான் நாலு மணி நேரம் போல் பட்டாணியை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு கிரேவி. அந்த பேஸில் நம்ம இதை கலந்து விட்டுறலாங்க. இப்போது இது நல்லா கலந்த உடனே தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு இல்லைன்னா கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான கிரேவி தயாராகிடுங்க. இது வந்துட்டு சப்பாத்தி, இட்லி, தோசை, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.